கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு நல்ல காலையில உங்களை சந்திப்பதில் சந்தோஷம் அடைகிறேன். ஓசியா பதிமூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, தங்களுக்கு இருந்த மேய்ச்சலினால் திருப்தியானார்கள், திருப்தியான பின்பு அவர்கள் இருதயம் மேட்டிமையாயிற்று, அதனால் என்னை மறந்தார்கள். இங்க ஆண்டவரை மறந்த ஒரு ஜனத்தை குறித்து சொல்லுகிறார். பாருங்க, ஆண்டவர் அவர்களை ஆமை திருப்தி ஆக்கின பின்பு, அதாவது அவங்க நெருக்கத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு. நெருக்கத்தில் இருந்த போது ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாங்க. கர்த்தர் அவர்களுடைய கூப்பிடுதலை கேட்டு அந்த நெருக்கங்களை மாற்றி ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அவர்கள் திருப்தி ஆனார்கள். அந்த திருப்தி அவர்களுடைய வாழ்க்கையில வந்த பின்பு அவருடைய இருதயத்துல எது வருகிறதுனா மேட்டிமை வருகிறது. அந்த மேட்டிமையினால கர்த்தரை என்ன செய்தாங்க, மறந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப மேட்டிமை நம்ம வாழ்க்கையில ஆண்டவரை மறக்க பண்ணும். பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில மேட்டிமை எந்த சூழ்நிலையிலும் வரக்கூடாது. நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு பதில் தருகிறவர். நிச்சயமா நம்ம ஜெபிக்கிற காரியங்களை நம்ம அற்புதத்தை பெற்றுக் கொள்கிறோம். ஆமை, ஆண்டவருக்கு அது சித்தமா இருந்தா, நம்ம ஜெபிக்கிற காரியம் தேவனுக்கு விருப்பமா இருந்தா நிச்சயமா அந்த காரியத்துல கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்கிறார். ஆனா மேட்டிமை என்பது வரக்கூடாது. அது ஊழியத்துல இருந்தாலும் சரி, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, மேட்டிமை வரும்பொழுது நம்ம அதை கர்த்தரை மறக்கிறதற்கு அது ஒரு காரணமாக மாறுகிறது. மேட்டிமை இவர்களுக்குள்ள வந்த பின்பு அவங்க கர்த்தரை மறந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதனால்தான் ஆண்டவர் மலை பிரசங்கத்துல சொல்லும்போது சொல்லுகிறாரு, ஆவியில எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். பாருங்க, ஆவியில எல்லாவற்றிலும் அவருக்கு எளிமை, ஒரு தாழ்மை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வேண்டியதா இருக்கிறது. நாம் ஜெபம் பண்ணி அற்புதங்கள் கூட நடக்கலாம், நம்ம ஜெபம் பண்ணி தேவ கிரியைகள் ஆண்டவர் செய்யலாம். ஆனா ஆமா, நம்ம லைஃப்ல நம்ம மேட்டுமைப்படக்கூடாது, தாழ்மையை தரித்து கொள்ள வேண்டும். இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆமை இந்த இடத்துல அவங்க மேய்ச்சல நாள் ஆமை நல்ல திருப்தியானாங்க. ஆனா திருப்தியான பின்பு மேட்டிமை வந்து கர்த்தரை மறந்தது போல ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில வராம நம்ம பாதுகாத்துக் கொள்வோம். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக பிதாவே, கர்த்தருக்குள் நாங்கள் எப்பொழுதும் கர்த்தரை குறித்து மட்டுமே நாங்கள் மேன்மை பாராட்ட, வேற எதையாகல நாங்கள் மேன்மை பாராட்டாதபடி எங்களை காத்துக்கொள்ள கிருபை தாரும். ஏசப்பா, நீங்க செய்த நன்மைகளை நாங்கள் ஆண்டவர் ஒரு காலம் மறந்து போகாதபடி, உம்மை நாங்கள் மறக்காதபடி, எப்போதும் ஆமை உம்மை நாங்கள் நினைத்து உம்முடைய அடி ஆமை நீர் காட்டின வழியில நாங்கள் நடக்க பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த நாள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும், எல்லாரையும் சமாதானத்தோடு நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.